கட்சி, டெலோ, புளொட், EPRLF, அங்கால EPDP, Angajan Ramanathan, Vijayakala Maheswaran, இவை எல்லாரும் இருக்கிறோம். ஆகவே வந்து இந்த கோரிக்கை கணக்கெடுக்க தேவையில்லை என்ற ஒரு நம்பிக்கையோடு தான் அவர்கள் தெரிகிறாங்க. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல மக்கள் இதை உணர்ந்து கொண்டு இந்த தேர்தலை புறக்கணித்தால் ஒரு இடத்துல இந்த சிங்கள பௌத்த பேரினவாதிகள் எங்களுடைய காலடிக்கு வர வேண்டி வரும். அந்த பௌத்த பேரினவாத நிலைப்பாட்டை கைவிட வேண்டி வரும். நாங்கள் நிச்சயமா வந்து அந்த நிலைமைக்கு இவர்களை கொண்டு வரலாம். ஆனால் மக்கள் கையில தான் இருக்கு, மக்கள் விழிப்படைகிறது தான் இருக்கு. அதால தயவு செய்து வந்து நீங்கள் உங்களோட மக்கள் முழு பேரையும் கேளுங்கோ, பேரிடியாக மாறும். அந்த இலங்கையர்கள் என்ற செய்தியை வந்து இலங்கையர்கள் என்ற அடையாளத்தை தமிழர்கள் நிராகரிக்க கூடாது என்பதற்காகவும் இந்திய அமைப்புக்கு வேண்டப்பட்ட ஒருவருக்கு இரண்டாவது விருப்புவாக்க பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் பூர்வமானது. நாங்கள் சொல்லக்கூடியது புறக்கணியுங்கள் என்று சொல்றது சட்டபூர்வம். வாக்களிப்பது எங்களுடைய உரிமை, வாக்களிக்காமல் விடுறதும் எங்களுடைய உரிமை. அதால நாங்கள் எழுத்து மூலம் இதை கொண்டு வந்திருக்கிறோம், நீங்கள் புறக்கணிக்கலாம், அது சட்டபூர்வமானது. ஆனால் ஒரு வாக்கை செல்லுபடியற்றதாக்க சொல்லி சொல்றது அது சட்டவிரோதம் என்று நான் நினைக்கிறேன். அப்ப அதை நாங்கள் அப்படி தேவையில்லை. கட்சி எடுத்த முடிவு புறக்கணிக்க சொல்லி சொல்றதுதான் சரி.
வாக்களிக்காமலே விட
சரிதானே?
ஆனால் நீங்கள் போனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
ஓகே.
எல்லாருக்கும் சொல்லுங்க இந்த செய்திகளை. தேர்தலை பகிஷ்கரிக்க எவருக்கும் வாக்களிக்க கூடாது.
ஐயா.
ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று கோரி வடமராட்சி கிழக்கில் இன்றைய தினம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் மக்கள் மத்தியில் துண்டு பிரசுர விநியோகங்களையும் விழிப்புணர்வு கருத்தரங்குகளையும் மேற்கொண்டு வருகின்றோம். மக்கள் மத்தியில் எமது கோரிக்கையை ஏற்பதாக ஆதரவு கருத்தை நீட்டி வருகின்றார்கள். இன்று தமிழ் தேசிய பரப்பிலே டீல் அரசியல் மேலோங்கி வருகின்றது. தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதாக அறிவித்திருப்பதானது ரணில் விக்ரமசிங்கவை வெல்ல வைப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் சஜித்தை தமிழ் மக்கள் ஆதரிக்கின்றார்கள் என்கின்ற ஒரு கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்தி தென்னிலங்கையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கான சிங்கள பௌத்த வாக்கு வங்கியை அதிகரிப்பதுதான் அவர்களினுடைய உண்மையான நிகழ்ச்சி நிரல். இதை உறுதிப்படுத்துவது போல தமிழரசு கட்சியினுடைய தலைவர் பகிரங்கமாக சஜித்துக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்துவிட்டு இரகசியமாக ரணிலோடு கூடி குலாவி பகிரங்கமாக அவரை வீட்டுக்கு அழைத்து பொன்னாடை போர்த்துகின்றார். மகன் பகலில் சஜித்தோடும் பின்னேரங்களில் பொது வேட்பாளரோடும் நிற்கின்றார். மாமி ரணிலை ஆதரிக்கின்றார். மருமகள் சஜித்தோடும் ரணிலோடும் மாறி மாறி உறவு கொண்டாடுகின்றார்கள். இப்படியாக ஒரு டீல் உச்சம் பெற்று காணப்படுகிறது. இது ஒரு புறம் என்றால் மறுபுறம் பொது வேட்பாளர் என்று இன்னொரு கோஷ்டி.
இவர்களினுடைய நிகழ்ச்சி நிரலை அந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை முன்னின்று நடாத்தி கொண்டிருக்கின்ற வடமாகாண சபையினுடைய முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். முதலாவது விருப்பு வாக்கை பொது வேட்பாளருக்கு அளித்துவிட்டு இரண்டாவது விருப்பு வாக்கை தென்னிலங்கை வேட்பாளருக்கு அளியுங்கள் என்று பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார். இவர்களினுடைய நிகழ்ச்சி நிரலும் சிங்கள பௌத்த வேட்பாளர்களை வெல்ல வைப்பது, அதாவது ஒரு நபருக்கு கிடைக்காத வாக்கு அவரை எதிர்த்து போட்டியிடுகின்ற இன்னொரு நபருக்கு கிடைத்துவிடக் கூடாது என்கின்ற நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் புதிதாக ஒரு கதாபாத்திரத்தை அறிமுகப்படுத்தி அவருக்கு தமிழ் மக்களை வாக்களிக்க வைப்பதுதான் இவர்களினுடைய சூதாட்டம். தமிழ் மக்கள் இந்த இடத்திலே விழிப்பாக இருக்க வேண்டும். அரசியல் டீல்களும் சூதாட்டங்களும் பித்தலாட்டங்களும் அதிகரித்து தமிழ் மக்களினுடைய உரிமைக்கான விடுதலை அரசியலை முற்றாக முடக்குவதற்கு ஒரு பாரிய சதி இடம்பெறுகிறது. இதை தமிழ் மக்கள் புரிந்து கொண்டு இன்று தமிழர் தாயகத்தில், வடகிழக்கில், ஈழத்தில் ஒற்றையாட்சியை எதிர்த்து அரசியலை நடாத்துகின்ற ஒற்றை தரப்பான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய கோரிக்கையை தமிழ் மக்கள் ஏற்று 50,000 மாவீர செம்மல்களினுடைய தியாகத்தை மனதிருத்தி வர இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்பது மாத்திரம்தான் எமது விடுதலை சார் அரசியலை முன்கொண்டு செல்வதற்கு ஒரே ஒரு வழியாக இருக்கும். நாங்கள் ஒட்டுமொத்தமாக ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரித்தால் மாத்திரம்தான் எதிர்காலத்தில் என்றால் தமிழர்களினுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்றால் அந்த மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும், அவர்களினுடைய அபிலாஷைகளை தீர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் சிங்கள பௌத்த வேட்பாளர்களினுடைய மனதில் ஏற்படும். அல்லது மாறி மாறி டீல் அரசியல் தான் மேலோங்கும். இன்று கூட சகலரும் பிரச்சாரங்களை முன்னெடுக்கிறார்கள். அவர்களுடைய பிரச்சாரங்களுக்கு மேற்கொள்ளப்படாத தடைகள் வடமராட்சி கிழக்கிலே மருதங்கேணி போலீசாரால் எங்களுடைய பிரச்சாரத்துக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. எமது பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த உறுப்பினர்கள் அச்சுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள், வெருட்டப்பட்டிருக்கின்றார்கள். பிரச்சாரத்தை குழப்புவதற்கு மருதங்கேணி போலீசார் பகீரத பிரயத்தனங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இவை என்னத்தை எடுத்து காட்டுகிறது என்றால், தமது நிகழ்ச்சி நிரலுக்குட்பட்டு தாங்கள் விரும்புகின்ற ஜனாதிபதி வேட்பாளர்களை வெற்றி பெற வைப்பதற்காக பல்வேறு கோணங்களில் மேற்கொள்ளப்படுகின்ற பிரச்சாரங்களுக்கு எந்த விதமான இடையூறுகளையும் மேற்கொள்ளாத போலீசார் தங்களுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு உடன்படாத ஒற்றை தரப்பான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை இலக்கு வைத்து குறி வைக்கின்றார்கள். தமிழ் மக்கள் இந்த உண்மைகளை உணர்ந்து கொண்டு விடுதலை சார்ந்து தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை வென்றெடுப்பதற்கு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும் என்று நாங்கள் கோருகின்றோம்.
அண்மைய நாட்களில் தெற்கிலிருந்து பெருங்கட்சிகள் வந்து பிரச்சாரங்களை, தேர்தல் பிரச்சாரங்களை வந்து மேற்கொண்டு வருகின்றன. அந்த வகையிலே ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார திசநாயகா வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு நிகழ்வு நடத்துகின்ற போது அரகலய போராட்டத்தில் தமிழ் மக்கள் பங்கெடுத்திருக்கவில்லை, ஆகவே சிங்கள மக்களுடன் எந்த உறவுகளையும் ஏற்படுத்தி இருக்கவில்லை, இனிவரும் தேர்தலிலாவது எங்களோடு நீங்கள் கைகோர்க்க வேண்டும் என்ற மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அதை ரணில் நேற்று முன்தினம் வந்து அனுரகுமார திசநாயக்கா வடக்கு மக்களை விரட்டிவிட்டு சென்றிருக்கின்றார், ஆகவே எனது ஆட்சியில் அந்த நடவடிக்கைகள் இருக்காது என்று சொல்லி அந்த மேடையிலே பேசிவிட்டு சென்றிருக்கார். இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
எங்களை பொறுத்தவரையில் கொள்கை அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் இடையில் எந்த விதமான வித்தியாசங்களும் கிடையாது. ஒருவர் மோதகம் என்றால் மற்றவர் கொழுக்கட்டை. சிலர் கூறப்பார்க்கின்றார்கள் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இதுவரை ஆட்சிக்கு வரவில்லை, அவர் ஒரு புனிதர், அவர் வந்தால் பாலும் தேனும் ஓடும் என்று. உண்மை அதுவல்ல. அனுரகுமார திசாநாயக்க சார்ந்த ஜேவிபி கடந்த காலங்களில் சந்திரிகாவினுடைய காலத்திலும் அதற்கு பின்னரும் அரசாங்கத்தினுடைய பங்காளிகளாக இருந்த நாட்டை ஆண்டிருக்கின்றார்கள். அவர்களினுடைய தூண்டுதலில் தான் தமிழர்களுடைய தாயக கோட்பாட்டை சிதைக்கின்ற, வடகிழக்கை பிரிக்கின்ற வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இது மாத்திரமில்லாமல் தென்னிலங்கையிலே தமிழ் மக்களுக்கு எதிராக ஒட்டுமொத்தமாக அரச ஆதரவோடு அரச பயங்கரவாதம் ஏவிவிடப்பட்ட போது அனுரகுமார திசாநாயக்கவோ ஜேவிபியோ அதற்கு எதிராக வாய் திறக்கவில்லை. மாறாக அவற்றை இன்னமும் அதிகப்படுத்துகின்ற செயற்பாடுகளில் தான் அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். ஆகவே அனுரவோ ரணிலோ புனிதர்கள் கிடையாது. இது எப்படி இருக்கிறது என்றால், ஆடு நனைகின்றது என்று ஓனாய் அழுத கதை. ரணில் விக்ரமசிங்கவினுடைய கருத்து ஆடு அழுகின்றது என்று ஓனாய் அழுத மாதிரி தான் இருக்குது. ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்க தமிழர்களை விரட்டினார் என்பது உண்மை, மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆனால் இதையிட்டு ரணில் விக்ரமசிங்க கவலைப்படுவது என்பது ஆடு நனைகின்ற பொழுது ஓனாய் அழுகின்ற கதை. ஏனென்றால் அனுரகுமாரவை விட ரணில் விக்ரமசிங்க அப்பாவியான ஒரு நபர் கிடையாது. இருவருமே போட்டி போட்டுக்கொண்டு தமிழ் மக்களுக்கு எதிராக இனப்படுகொலையை நேரடியாகவும் அரசாங்கத்தின் பங்காளிகளாகவும் இருந்து கட்டமைத்து விட்டவர்கள். ஆகவே தமிழ் மக்களுக்கு எதிராக அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கின்ற கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைக்கு பொறுப்பு சொல்ல வேண்டியவர்கள் தான் ரணில் விக்ரமசிங்க அவர்களும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய கூட்டத்தொடர் ஆரம்பமாகியுள்ளது. இலங்கை தொடர்பான விவகாரம் இம்முறை விவாதத்திற்கு வருகின்றது. இந்த நிலையிலே இலங்கையில் தமிழ் மக்கள் மீது ஸ்ரீலங்கா அரசாங்கம் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள், இன அழிப்பு குற்றங்களை செய்து 15 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது. 15 ஆண்டுகள் ஆகியும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. இனப்படுகொலைக்குள்ளாக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய விவகாரத்தை மூடி மறைக்கின்ற விதமாக தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய ஆதரவோடு அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற OMB அலுவலகமானது முற்றுமுழுதாக இந்த காணாமல் போனோர் விவகாரத்தை குழி தோண்டி புதைத்து இனப்படுகொலையாளிகளை பாதுகாக்கின்ற வகையிலே தான் செயல்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பல மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மையிலே கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி கடைசி உதாரணம். அவை அனைத்துமே சர்வதேச சமூகத்தை ஏமாற்றுவதற்கான கண்துடைப்பு நடவடிக்கைகளாக இருக்கின்றதே தவிர பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த விதமான நன்மைகளையும் ஏற்படுத்துவதாக இல்லை. அந்த தோண்டும் பணிகளில் ஈடுபடுகின்ற தென்னிலங்கையைச் சேர்ந்த நிபுணர்கள் அது அந்த புதைகுழிக்குரிய காலப்பகுதிகளை ஒரு நீண்ட காலத்துக்கு முந்தியதாக முற்கற்பிதம் செய்து இந்த படையினரை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியை எடுத்துக்கொண்டால் முள்ளிவாய்க்காலில் இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட அல்லது இராணுவத்தினரிடம் சரணடைந்த போராளிகள், பெண் போராளிகள் உட்பட கொலை செய்யப்பட்டு அல்லது பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்ட பிற்பாடு சித்திரவதை செய்யப்பட்டு சுட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற ஒரு வலுத்த சந்தேகம் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மத்தியிலும் ஏனைய தமிழ் மக்கள் மத்தியிலும் எங்கள் மத்தியிலும் இருக்கின்றது. அந்த புதைகுழியானது ஸ்ரீலங்கா இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டிலே 84ஆம் ஆண்டிலிருந்து 2009 யுத்தம் முடிகிற வரைக்கும் மட்டுமல்ல, அதற்கு பின்னரும் பல வருடங்கள் இருந்த ஒரு இடமாகும். அவ்வாறான ஒரு இடத்திற்குள் விடுதலை புலிகளுடைய சீருடையோடு 53 உடல் எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக அங்கு அந்த இராணுவத்தினருக்கு தெரியாமல் அது நடைபெற்றிருக்க முடியாது. அந்த ஆடைகள் இருந்த விதங்களை பார்க்கிற பொழுது அது நிச்சயமாக மிக அண்மை காலத்திலே கொண்டு புதைக்கப்பட்டவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்பது நன்றாக புலப்படுகிறது. அங்கே எடுக்கப்பட்ட எல்லா தடயங்களும் முழுமையாக வெளிப்படுத்தப்படவில்லை. அகழ்வு நடைபெறுகின்ற பொழுது ஊடகவியலாளர்கள் அதை நேரடியாக ஆவணப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கவில்லை. அது முற்றாக மறுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் அதிகாரிகளாக இருந்தாலும் கூட அவர்கள் அச்சத்தின் காரணமாக உண்மைகளை சொல்லுவதற்கு முன்வராத ஒரு நிலைமை காணப்படுகிறது. ஆகவே இந்த அகழ்வு பணி என்பது உண்மைகளை மூடி மறைக்கின்ற நோக்கத்தோடு மேற்கொள்ளப்பட்டதை தவிர உண்மைகளை வெளிக்கொண்டரும் நோக்கத்தோடு மேற்கொள்ளப்பட்டதல்ல. ஆகவே எங்களுடைய கடந்த கால பட்டறிவுகளின் அனுபவத்தின் அடிப்படையிலே இந்த மனித புதைகுழிகள் தொடர்பாகவும் சரி அல்லது ஒட்டுமொத்தமாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய விவகாரம் தொடர்பாக உண்மைகள் கண்டறியப்பட வேண்டுமாக இருந்தாலும் ஒரு முழுமையான சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும். இந்த OMB அலுவலகம் மூலமாகவோ அல்லது வந்து இந்த இழப்பீட்டு அலுவலகம் ஊடாகவோ காணாமல் போனோர் விவகாரம் நீத்து போக செய்யப்படுகின்றதை தவிர, அந்த காணாமல் போன குடும்பங்கள் பலவீனமாக்கப்படுகின்றதை தவிர ஒரு பொழுதும் அந்த குடும்பங்களுக்கு நீதி வழங்குகின்ற நோக்கத்தோடு இந்த செயல்பாடுகளும் முன்னெடுக்கப்படவில்லை. அதே போன்று இனப்படுகொலைக்குள்ளாக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கும் நீதி வழங்குகின்ற விடயத்திலே இனப்படுகொலையாளிகள் 15 ஆண்டுகளாக பாதுகாக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் பொறுப்புக்கூறல் விவகாரம் வைக்கப்பட்டு அது முழுமையாக முடக்கப்பட்டு இனப்படுகொலையாளிகள் பாதுகாக்கப்படுகிறார்கள். தொடர்ந்தும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். ஆகவே இந்த நிலைமைகள் உடனடியாக மாற்றியமைக்கப்பட வேண்டும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய தலைவரிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம், உறுப்பு நாடுகளிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். இந்த பொறுப்புக்கூறல் விவகாரம், இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறல் விவகாரமும் உடனடியாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பாரப்படுத்தப்பட வேண்டும். அதே போன்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய விவகாரத்திலே இந்த உள்ளகத்திற்குள் முடக்குகின்ற செயல்பாடுகளை தடுத்து நிறுத்தி ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணைகள் மூலமாக அந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரத்தில் உண்மைகள் வெளிக்கொண்டு வருவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம். அதே நேரத்திலே கடந்த காலத்திலே நல்லிணக்கம் என்ற பெயரிலே இனப்பிரச்சினைக்கு தீர்வு என்ற அடிப்படையிலே மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்றும் 13ஆம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த தீர்மானங்கள் தமிழ் மக்களுடைய விருப்பங்களுக்கு மாறானது. தமிழ் மக்களுடைய பெயராலே பாராளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டிருந்த தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்திலே தெரிவு செய்யப்பட்டு பதவியில் இருக்கின்ற 10 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இப்பொழுது 20ஆம் ஆண்டிலிருந்து இருக்கின்ற 10 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் மக்களுடைய நலன்களுக்கு மாறாக இந்திய மேற்கு நாடுகளுடைய நலன்களின் அடிப்படையிலே அத்தகைய கோரிக்கைகளை அந்த மனித உரிமைகள் பேரவையினுடைய தீர்மானத்திலே உள்ளடக்கி அதை வரவேற்று மிக பெரும் அநீதியை தமிழ் மக்களுக்கு இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த சர்வதேச சமூகம், இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையானது 75 வருடங்களாக இன அழிப்புக்குள்ளாகி கொண்டிருக்கிற எங்களுடைய இனம் நடைபெற்ற இனப்படுகொலை மீண்டும் நடக்காமல் இருப்பதற்கு எங்களுக்கு ஒரு சுயாட்சி ஒன்று அவசியமானது. ஆகவே ஒற்றையாட்சிக்குட்பட்ட எந்த ஒரு தீர்வையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இந்த ஒற்றையாட்சிக்குட்பட்ட 13ஆம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது பற்றியோ அல்லது தேர்தல் நடத்துவது பற்றியோ பேசி தமிழ் மக்களை ஒரு ஆபத்துக்குள் தள்ள வேண்டாம் என்று நாங்கள் இந்த ஆணைக்குழுவிடமும் உறுப்பு நாடுகளிடமும் நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம். நாங்கள் உங்களிடம் மிகவும் வினயமாக வேண்டிக் கொள்வது, இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்ட எங்களுடைய இனத்தை நிரந்தரமாக பாதுகாக்கக்கூடிய வகையிலே தமிழர்களுடைய தேசம், அதனுடைய இறைமை, தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வொன்றை கொண்டு வருவதற்கு நீங்கள் தீர்மானங்களை இயற்ற வேண்டும், இலங்கை மீது அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மக்களுடைய பெயராலே தயவு செய்து ஒற்றியாட்சிக்குள் முடக்குகின்ற செயல்பாடுகளை செய்ய வேண்டாம் என்றும் உங்களிடம் மிகவும் வினயமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் நிகழாமல் இருப்பதற்கு இந்த அதிகாரங்கள் எங்களுடைய கைகளிலே வந்து சேர வேண்டும். புலம்பெயர்ந்த தமிழர்களும் கடந்த காலங்களிலே சில புலம்பெயர்ந்த அமைப்புகள் ஒட்டுமொத்த புலம்பெயர்ந்த மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துவது போன்று பிழையான செயல்பாடுகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். கனடிய தமிழ் காங்கிரஸ், ஆஸ்திரேலியன் தமிழ் காங்கிரஸ், பிரித்தானிய தமிழர் பேரவை, உலகத் தமிழர் பேரவை போன்ற அமைப்புகள் ஜெனீவாவிலே கொண்டு வரப்பட்ட மேலே நான் சொன்ன உள்ளக விசாரணை பொறிமுறையோடும் 13ஆம் திருத்தச் சட்டம், மாகாண சபை தேர்தல் என்கின்ற விடயங்களோடும் கொண்டு வரப்பட்ட தீர்மானங்களை ஆதரித்து ஈழத்திலே தமிழ் மக்களுடைய அவலங்கள் தொடர்வதற்கு துணை நின்றிருக்கிறார்கள். எதிர்காலத்திலேனும் நீங்கள் உங்களுடைய தவறுகளை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். இந்த உள்ளக விசாரணை தீர்மானங்களையோ ஆதரிக்க வேண்டாம் என்பதுடன் இந்த ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வோடு வருகிற தீர்மானங்களையும் நீங்கள் ஆதரிக்கக்கூடாது. மாறாக அதை நீங்கள் அந்த தீர்வு விடயத்தை நீங்கள் நிராகரிக்க வேண்டும். உள்ளக விசாரணை பொறிமுறையை நீங்கள் நிராகரிக்க வேண்டும். அதை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற அழுத்தங்களை கொடுக்க வேண்டும். 2021ஆம் ஆண்டிலே பிரித்தானிய தமிழர் பேரவையினுடைய மிக தவறான வழிகாட்டல்கள் காரணமாக பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய 250 அமைப்புகள் கையொப்பமிட்டு அன்று கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருக்கிற பொழுதே ஒரு உள்ளக விசாரணை தீர்மானத்தை ஆதரித்து அந்த அமைப்புகள் கையொப்பமிட்டு கொடுத்திருந்தார்கள். அந்த அப்பாவி மக்கள் மிக நீண்ட காலமாக இந்த விடுதலை போராட்டத்திற்கு மிகப்பெரிய பங்களிப்புகளை செய்த மக்கள் அமைப்புகள் ஏமாற்றப்பட்டு வழிநடத்தப்பட்டிருக்கிறார்கள். அம்பிகா என்ற ஒரு அம்மையார் உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை நடத்தி அந்த அம்மையார் நினைவிழந்த நிலையில் இருந்த பொழுது அம்மையாருக்கு பொய்யை சொல்லி இந்த மனித உரிமைகள் பேரவை கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்று சொல்லி பொய் சொல்லி அந்த அம்மையார் அந்த உண்ணாவிரதத்தை கைவிட்டு இந்த தீர்மானத்தை வரவேற்கின்ற ஒரு தவறான ஒரு செயல்பாட்டையும் பிரித்தானிய தமிழர் பேரவையினுடைய ஏற்பாட்டிலே நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே இந்த தவறுகளை தொடர்ந்தும் செய்யக்கூடாது. இன்று இந்த நாடு கடந்த அரசாங்கம் கூட இதிலே என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கிறது என்பது தொடர்பாக ஒரு குழப்பமான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நடைபெறப் போகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக 15 வருடங்களாக உள்ளக விசாரணையை வலியுறுத்தி சர்வதேச விசாரணை வேண்டாம் என்று இலங்கை இனப்படுகொலையாளிகளை பாதுகாத்து வந்த அரியநேந்திரன் உள்ளிட்ட இந்த சிவில் சமூக தரப்புகளும் இந்த கட்சிகளும் 15 வருடங்களாக தமிழர்களுக்கு எதிராக செயல்பட்டு வருகின்ற பொழுது அந்த தரப்புகள் இன்று முன்வைக்கிற இந்த பொய்யான பொது வேட்பாளர் என்ற விடயத்தை இவர்கள் ஆதரித்திருப்பதன் மூலம் இந்த நாடு கடந்த அரசாங்கமும் ஈழத்திலே வாழுகின்ற தமிழ் மக்கள் ஒரு சரியான பாதையிலே பயணிக்க முடியாமல் குழப்பி விடுகின்ற ஒரு செயல்பாட்டை செய்திருக்கின்றார்கள். ஆகவே நாடு கடந்த அரசாங்கம் தங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த வேண்டும். தாங்கள் பொது வேட்பாளருக்கு ஆதரவு என்று எடுத்த நிலைப்பாட்டை வாபஸ் பெற்றுக் கொள்ள வேண்டும். அவர்கள் இந்த தேர்தல் பகிஷ்கரிப்புக்கு அழைப்பு விடுக்க வேண்டும் என்பதுடன் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலே இந்த தீர்மானத்தை, பொறுப்புக்கூறல் விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்கான அழுத்தங்களை கொடுக்க வேண்டும். அதே நேரத்திலே இந்த தீர்வு தொடர்பாக 13ஆம் திருத்தச் சட்டம் மாகாண சபை தேர்தல் என்ற அடிப்படையில் வருகின்ற தீர்மானங்களையும் நிராகரித்து தமிழ் தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான தீர்வை வலியுறுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம். இதிலே புலம்பெயர்ந்த மக்களுக்கு நாங்கள் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய பல அமைப்புகள் இரட்டை வேடத்தோடு இயங்குகிறார்கள். அவர்கள் இங்கே தாயகத்திலே மக்களால் தீர்வு என்பது தாயகத்தில் இருக்கிற மக்களுக்குத்தான் கொண்டு வரப்பட வேண்டியிருக்கிறது. தாயகத்திலே இங்கே தேர்தல்கள் நடைபெறுகிறது. இந்த தேர்தலிலே மக்கள் வாக்களித்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள்தான் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக உலகம் கருதி கொண்டிருக்கிறது. அவ்வாறான ஒரு சூழலிலே அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்று 18 பேர் வடகிழக்கில் இருந்து நாடாளுமன்றத்தில் இருக்கிறோம். எங்களுடைய கட்சித் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் என்னையும் தவிர்த்த ஏனைய 16 பேரும் ஒற்றியாட்சிக்குள் 13ஆம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக ஏற்றுக்கொள்வதற்கு அல்லது 16ஆம் ஆண்டிலிருந்து 19 வரை தயாரிக்கப்பட்ட ஏக்கிய ராட்சிய வரவை ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் தயாராகிவிட்டார்கள். இந்த ஏக்கிய ராட்சிய வரவை நிராகரிப்பதற்கோ 13ஐ நிராகரிப்பதற்கோ இன்று புலத்தில் இருக்கிற பல அமைப்புகள் தயாராக இல்லை. அவர்கள் அதை பற்றி பேசாமல் லாவகமாக தப்பித்துக் கொள்வதற்கும் இங்கே இந்த ஒற்றியாட்சிக்குள் இந்த அரசியல் கொண்டு வந்து முடக்கப்படுவதற்கு துணை நிற்பதற்கும் வசதியாக அவர்கள் சொல்லிக் கொள்ளுகின்ற விடயம், இந்த ஒற்றியாட்சியை பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை, எங்களுக்கு நாங்கள் தனிநாடு தான் எங்களுடைய நிலைப்பாடு, ஆகவே நாங்கள் இதை பற்றி பேசிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று மக்களை ஏமாற்றி அவர்களை கன உலகத்திலே வைத்துக்கொண்டு இங்கே ஒரு ஒற்றியாட்சிக்குள் ஒரு தீர்வு நிறைவேற்றப்படுவதற்கு வழி சமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே யாராவது உங்கள் முன்னால் வந்து தனிநாடு பற்றி கதைக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அவர்களிடம் நீங்கள் முதலில் கேளுங்கள், நாட்டிலே மக்களால் வாக்களித்து தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் ஒற்றியாட்சிக்குள் அந்த ஏக்கிய ராட்சிய என்ற அடிப்படையிலே வடகிழக்கு இணைப்பை கைவிட்டு சமஷ்டியை கைவிட்டு பௌத்த அரசமதம் என்பதை ஏற்றுக்கொண்டு ஒரு வரைவை தயாரித்து கையிலே வைத்திருக்கிறார்கள். அது எந்த வேளையிலும் நாடாளுமன்றத்திலே அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறதே, நீங்கள் ஏன் அதற்கு எதிராக குரல் கொடுக்கவில்லை என்று கேளுங்கள். இமாலய பிரகடனம் ஒரு தவறானது, ஒரு துரோகத்தனமானது. அந்த இமாலய பிரகடனத்துக்கு எதிராக உலகத் தமிழர்கள் எழுச்சி கொள்ள வேண்டும். அது கனடாவிலே நடைபெற்றிருக்கிறது, வரவேற்கத்தக்க விடயம். ஆனால் நாங்கள் இந்த அமைப்புகளிடம் கேட்கின்றோம், அதைவிட 1000 மடங்கு ஆபத்தான விதமாக நாடாளுமன்றத்திலே ஒரு ஏக்கிய ராட்சிய வரைவு தயாரிக்கப்பட்டிருக்கிறது 16ஆம் ஆண்டிலிருந்து 19ஆம் ஆண்டு வரை. அதற்கு எதிராக ஏன் குரல் கொடுக்கப்படவில்லை? இந்த இமாலய பிரகடனம் என்பதும் 13ஐ வலியுறுத்துகிறது, ஒற்றியாட்சிக்குட்பட்ட தீர்வை வலியுறுத்துகிறது. 16ஆம் ஆண்டிலே ரணில் மைத்திரி அரசு கால பகுதியிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ஏனைய EPDP, Pillayan குழு, அந்த குழு, இந்த குழு என்ற எல்லா குழுக்களும் சேர்ந்து தயாரித்த வரைவும் அதே ஒற்றியாட்சி வரைவாகத்தான் இருக்கிறது வந்து. ஆனால் அந்த வரைவுக்கு எதிராக ஏன் குரல் கொடுக்கப்படவில்லை?
இது பற்றி மக்கள் கேள்வி எழுப்ப வேண்டும், மக்கள் விழிப்படைய வேண்டும். இங்கே பாராளுமன்றத்துக்குள் ஒற்றையாட்சிக்குள் ஒரு தீர்வை கொண்டு வந்து முடக்குவதற்கு எடுக்கின்ற முயற்சிகளுக்கு எதிராக நீங்கள் கிளர்ந்தெழ வேண்டும், விழிப்படைய வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ளுகின்றோம். ஆகவே ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களும் இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் நடைபெறப் போகின்ற விடயங்களில் தீவிர கவனம் செலுத்த வேண்டும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையை நோக்கி அழுத்தங்களை நீங்கள் கொடுக்க வேண்டும். பொறுப்புக்கூறல் விவகாரம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதும், தீர்வு தொடர்பாக இந்த மாகாண சபை 13ஆம் திருத்தச் சட்டம் என்ற ஏமாற்று விடயங்களை கைவிட்டு தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலே தீர்வு வேண்டும் என்பதையும் நீங்கள் வாழுகிற நாடுகளில் உள்ள அனைத்து அமைப்புகளும் மனித உரிமைகள் பேரவையை நோக்கி எழுத்திலே அந்த கோரிக்கைகளை முன்வைப்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும், உன்னிப்பாக அவதானிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த இடத்திலே இன்னொரு விடயத்தை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இன்று தமிழ் மக்களுடைய இந்த நீண்டகால தமிழ் தேசிய கோரிக்கைகளை நீத்து போகச் செய்து தேசிய தலைவர் பிரபாகரன் கடந்த காலத்தில் எடுத்த தீர்க்க தரிசனமான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த முடிவுகளை தவறான முடிவுகளாக சித்தரிக்க செய்கின்ற முயற்சிகளை இலங்கை இந்திய உளவுத்துறைகள் கச்சிதமாக முன்னெடுத்து வருகின்றன. அதற்காக இன்று சில முன்னாள் போராளிகள் பயன்படுத்தப்படுகின்றார்கள். குறிப்பாக சட்ட ரீதியாக சிக்கலுக்குள் மாட்டுப்பட்டு கொண்டு இருப்பவர்களும் ஒரு சில சலுகைகளுக்காக விலை போய் கொண்டிருப்பவர்களும் இதற்காக பயன்படுத்தப்படுகின்றார்கள். இந்த விடயத்திலே ஒட்டுமொத்தமான முன்னாள் போராளிகளும் விழிப்படைய வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த போராளிகள் இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக விலை மதிப்பற்ற தியாகங்களை செய்திருக்கிறார்கள். 2009 வரை அவர்கள் செய்த தியாகம் என்பது அவர்கள் வாழுகின்ற காலப்பகுதி மட்டுமல்ல, இந்த வையகத்திலே தமிழினம் வாழுகின்ற வரைக்கும் இந்த போராளிகள் இந்த இனத்தினுடைய விடுதலைக்காக செய்த தியாகங்கள் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியவை. அந்த போராளிகள் என்றும் போற்றி பூசிக்கப்பட வேண்டியவர்கள். அவ்வாறு ஒரு புனிதமான இடத்திலே வைத்து பூசிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சூழலிலே இந்த விடுதலை போராட்டத்தை முற்றாக தவறாக சித்தரிப்பதற்கு, போராளிகளுடைய செயற்பாடுகளை ஒரு பிழையான செயல்பாடுகளாக சித்தரிப்பதற்கு ஒரு சில போராளிகளை, முன்னாள் போராளிகளை அரசு பயன்படுத்துகிறது. அந்த வகையிலே அண்மையிலே திரு காக்கா அவர்கள் வெளியிட்ட கருத்துக்கள் என்பது தலைவர் 13ஆம் திருத்தச் சட்டத்தை 2009 வரை நிராகரித்து வந்தது தவறென்று சிந்திக்க தூண்டுகின்ற விதமாக அவருடைய கருத்துக்கள் அமைந்திருக்கிறது. ஆக அதுபோன்று புலம்பெயர் தேசங்களில் இருந்தும் சிலர் கருத்துக்களை கூறத் தொடங்கி இருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் தொடர்பாக எங்களுடைய மக்கள் மிக விழிப்பாக இருக்க வேண்டும். ஒரு புனிதமான விடுதலை போராட்டம், 50,000 மாவீரர்கள் தங்களுடைய உயிர்களை கொடுத்திருக்கிறார்கள். 1.5 லட்சம் மக்கள் அந்த போராளிகளை நம்பி பின்னால் சென்று இறுதி வரை அவர்களோடு நின்று உயிர்களை கொடுத்திருக்கிறார்கள். கோடானு கோடி சொத்துக்களை இழந்திருக்கிறார்கள். இவ்வளவுத்துக்கும் பிற்பாடு இன்று இந்த போராட்டத்தினுடைய முழு தீர்மானங்களையும் தவறென சித்தரிப்பதற்கு எடுக்கின்ற முயற்சிகளை நாங்கள் ஒரு பொழுதும் அனுமதிக்க முடியாது. நாங்கள் எந்த தயவு தாட்சணியமும் இல்லாமல் நாங்கள் இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபடுபவர்களை நாங்கள் அம்பலப்படுத்துவோம் என்று தெளிவாக கூறிக்கொள்கிறோம்.